மேய்ப்பன் பாதுகாத்துட்டு இருந்ததுனால ஆட்டுக்கூட்டத்தில் ஆடை பிடிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்த ஓநாய் ஒரு செத்து போன ஆடோடைய தோலை எடுத்து போத்திட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே போய் அடிக்கடி ஆடை சாப்பிட ஆரம்பிச்சது. சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தது. கூட்டம் கம்மியாயிட்டே இருக்குதே அப்படின்னு கவனித்த மேய்ப்பன் கடவுளுக்கு ஒரு நல்ல கொழுத்த ஆடா பலி கொடுக்கணும், அப்பதான் கூட்டம் பெருசாகும் அப்படின்னு நினச்சிட்டு கூட்டத்துக்குள்ளே தேடும் போது இந்த ஓநாய் தான் நல்லா கொழு கொழுன்னு இருந்தது. அதை பிடிச்சிட்டு போய் அவர் வெட்டும் போது தான் கவனிச்சாரு அது ஒரு ஓநாயின்னு. அவருடைய கூட்டம் ஏன் கம்மியாயிடுச்சு அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டாரு. சில நேரம் தவறு பண்ணுறவங்க செழிப்பாக வாழ்கிறது மாதிரி தெரியும், ஆனால் அவர்களுக்குரிய தண்டனை நிச்சயம் ஒரு நாள் வரும்.